வணக்கம். இப்போ நம்ம கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் திடீர்னு ஒன்று அரேஞ்ச் பண்ணி நம்ம அக்கா அவங்க வந்து காலையில் வர சொல்லியிருந்தாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 தாண்டுது. இப்போ நம்ம கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. ஃபேமிலியோடு போகலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். ஆனால் நான், வர்ஷினி, அம்மா, அண்ணன் பொண்டாட்டி, நாங்கள் 4 பேர் தான் கிளம்புறோம். பசங்க 2 பேரும் ஸ்கூல் காலேஜ் இருக்குன்றதுனால வர முடியல, அவங்க வீட்டில் இருக்காங்க. இப்போ நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு மற்ற விஷயங்கள் என்ன மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்றத பற்றி அடுத்து பார்க்கலாம். போகலாமாப்பா?
பாய்.
டேய் டாட்டா சொல்லுங்கடா. மதினி வாங்க போகலாமா?
ம், போகலாம்.
இப்போ அங்கே போகிறதுக்காக ஆட்டோ வர சொல்லியிருந்தோம், ஆட்டோ வந்துருச்சு. டேய் தம்பி,
என்னப்பா?
இப்போ நம்ம வந்து செம்பட்டியிலேருந்து ஆட்டோ வர வச்சு இப்போ நம்ம ஊர்லேருந்து செம்பட்டி போயிட்டு இருக்கோம். இவர் வந்து கோடாங்கிப்பட்டிக்காரர் மாப்பிள்ளை தான். அங்கே செம்பட்டியில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. அங்கேருந்து ஃபோன் பண்ணனே உடனே வந்துட்டார். ஏன் மாப்பிள்ளை, இப்போ கோயம்புத்தூர் பஸ்ஸு எத்தனை மணிக்கு கிடைக்கும்?
என்ன மாமா? பஸ் வந்துக்கிட்டே இருக்கும் மாமா, கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ்.
கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வரும்ன்றாரு. அங்கே உண்மையிலே இவர் சொன்ன மாதிரி ஒரு சில டைங்களில் குயிக்காக வந்தாலும் வந்தது தான், இல்லை டைம் ஆனாலும் ஆனது தான். அங்கே போய் என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து செம்பட்டி நோக்கி போய்கிட்டு இருக்கோம் நம்ம ஊர்லேருந்து. இப்போ நம்ம சித்தியாங்கோட்டை வந்துட்டோம். இதான் சித்தியாங்கோட்டை கடை வீதி. கடை வீதியை தாண்டி போயிட்டு இருக்கோம்.
ஆன் பண்ணிட்டீங்களா?
கடை வீதியெல்லாம் இருட்டாக இருக்குது. மணி 11:30 தாண்டி 12 மணி பக்கம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் பயங்கர இருட்டாக இருக்குது. எல்லா மக்களும் கடையை அடைச்சிட்டு போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. ஆட்டோ எங்களை இறக்கி விட்டு போயிடுச்சு. இப்போ நாங்கள் செம்பட்டி பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர் பஸ்ஸுக்காக. இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு 12 மணி பக்கம் இருக்கும். அதாவது செம்பட்டி பஸ் ஸ்டாண்டு வந்து உள்ளே இருக்குது. இப்போ நம்ம வந்து வத்தலக்குண்டு ரோட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் வத்தலக்குண்டு ரோடு. அநேகமாக தேனியிலேருந்து கம்பத்துலேருந்து வரக்கூடிய பஸ்ஸு எல்லாம் இந்த பக்கம் தான் வரும். மதுரையிலேருந்து வரக்கூடிய பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து வரும். அதனால் இந்த இடத்துல நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் பஸ் வந்தோடனே அநேகமாக கோயம்புத்தூர் பஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது என்ன பஸ்ஸுன்னு பாரு வருஷனே. பழனி.
பழனி பஸ்ஸு. கூட்டம் பயங்கரமான கூட்டம். அதாவது பங்குனி உத்திர விடிஞ்சா வந்து சாரி ஆமாம் விடிஞ்சா தைப்பூசம். அதனால் கூட்டம் பயங்கரமான கூட்டம் பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. நம்ம நல்ல வேளை கோயம்புத்தூர் போகிறோம், அதனால் கூட்டம் இருக்க வாய்ப்பு இல்லை. பார்க்கலாம் எப்படி பஸ் வருதுன்னு. செம்பட்டியை பொறுத்தளவுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஏப்பா எல்லா கடையும் அடைச்சிருக்கு, ஒரு டீ கடை கூட இருக்காதா?
என்னப்பா எல்லா கடையும் இங்கே ஏன் அடைச்சிருக்குன்னு கேட்குறியா?
ஆ.
இது வந்து நம்ம அந்த கோயம்புத்தூர் மதுரை மாதிரி சிட்டி கிடையாது. இங்கே வந்து என்னன்னு தெரியல, பொதுவாக வந்து கிரிமினல்ஸ் வந்து நைட்டு இங்கே தங்கக்கூடாது, இந்த டீ கடையை சாக்கு வச்சு உட்காரக்கூடாது அப்படின்னு ஐடியா பண்ணியோ என்னமோ தெரில.
ம்.
செம்பட்டியை பொறுத்தளவுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலாம் விடிய விடிய டீ கடைகள் இருக்கும்.
ஆ.
ஆனால் இப்போ எல்லாம் வந்து எல்லா கடையும் அடைச்சிட்றாங்க. ஒரு டீ கூட குடிக்க முடியாது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணிக்கு மேலே ஆயிரும் இப்போ எல்லா கடையும்.
ஒரு கடை கூட இருக்காதா அதுக்கு?
ஒரு கடை கூட இருக்காது.
இந்த அங்க ஏதோ ஒரு கடை இருக்கு.
அங்கே ஒரு கடை இருக்குன்னா அங்கே டீ இல்லைன்னுவாங்க. போய் கேட்டு போகிறேன், டீ இல்லைன்னுவாங்க.
ம்.
நம்ம பஸ்ஸில் போகிறோம்ல, போகிற வழியில் தாராபுரம் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நிப்பாட்டுவாங்க. அப்போ டீ சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
பார், ஒரு கடை கூட இல்லை பார். ஏதாவது ஒரு கடை இருக்கான்னு பார், ஒரு கடை கூட இல்லை.
ஆட்டி கூடாதா டீ ஆட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அது வரைக்கும் தம் கட்டிக்க, நம்ம போகிற வழியில் டீ சாப்பிடுவோம், சரியா?
ஆ. தம்மா.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பஸ்ஸே வரல. அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பஸ் வந்துச்சு. பாருங்கள், அந்த பஸ்ஸில் ஒரு சீட்டு கூட ஃப்ரீயாக இல்லை. நாங்கள் பஸ்ஸில் ஏறும்போதே கண்டக்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் கண்டிப்பாக நின்றுக்கிட்டு தான் வந்தாகணும், பல்லடம் வந்தால் வேணால் ஒரு சிலர் இறங்குவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உட்கார வாய்ப்பு இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் நின்றுட்டு தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாருங்கள், முன்னாடி அந்த பேனல்கிட்ட வர்ஷினி உட்காந்துருக்கு. அந்த பேனல் மேலே என்னோடய அண்ணன் ஒய்ஃப் உட்காந்துருக்காங்க. என் ஒய்ஃபு பாருங்கள் படிக்கட்டில் உட்காந்துருக்கா. அதுக்கப்புறமா நானும் அவளோட சேர்ந்து படிக்கட்டில் உட்காந்துட்டேன். கிட்டத்தட்ட பல்லடம் இல்லைங்க, சிங்காநல்லூர் வரைக்குமே நாங்கள் அந்த படியில் தான் உட்காந்து ட்ராவல் பண்ணி போனோம். உண்மையில் யாருமே இறங்கலை. அப்படி மீறி ஒரு சிலர் இருந்தாலும் அந்த சீட்டில் முழுசாக அவங்க கவர் பண்ணி படுத்துக்கிட்டாங்க. அதனால் எங்களுக்கு உட்காரவே இடம் கிடைக்கல. கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட ஒரு 120-30 கிலோமீட்டர் பக்கம் வரும். இந்த மாதிரி ரொம்ப லாங்கில் ட்ராவல் பண்ணி, அதுலேயும் பஸ்ஸில் குறிப்பாக படியில் உட்காந்து ட்ராவல் பண்ணும்போது அதுவும் ஒரு வகையில் உண்மையிலே ஜாலியாக தாங்க இருந்துச்சு. என்ன பண்ணுறது, கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதானே. படியிலே உட்காந்து ட்ராவல் பண்ணி வந்து கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸு நின்றுச்சு. அதுலேருந்து நாங்கள் இறங்கி இப்போ காந்திபுரம் போகக்கூடிய பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கோம். பாருங்கள், நானும் வர்ஷினியும் ஒரு சீட்டில் உட்காந்துருக்கோம். அம்மாவும் அண்ணன் ஒய்ஃபும் இன்னொரு சீட்டில் உட்காந்துருக்காங்க. இப்போ பஸ்ஸு காந்திபுரம் நோக்கி கிளம்ப போகுது. பாருங்கள், காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம ஊர் செம்பட்டி பஸ் ஸ்டாண்டு ஒரு ஆள் கூட இல்லை. இந்த சிட்டின்றதுனால பாருங்கள், பட்டப்பகல் மாதிரி ஆட்கள் நடமாடிக்கிட்டே இருக்காங்க. கடைகள்லாம் நிறையா திறந்துருக்கு. இப்போ பஸ்ஸு சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டை விட்டு காந்திபுரம் நோக்கி கிளம்பிருச்சு. பாருங்கள், பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியேறிடுச்சு. அப்படியே லெஃப்டில் பார்த்தா இதுதான் திண்டுக்கல் ரோடு. இப்போ நம்ம சிங்காநல்லூர்லேருந்து பீளமேடு ஹோப் காலேஜ் வழியாக போகக்கூடிய வழியில் பஸ்ஸு போகுது.
பாருங்கள், சிட்டி பார்க்குறதுக்கு இந்த டயத்துலையும் எவ்வளோ ரஷ்ஷாக பிஸியாக கிட்டத்தட்ட ஒரு விடிய போகிற கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சிங்காநல்லூர்லேருந்து வந்து காந்திபுரத்தில் இறங்கியாச்சு. இப்போ நாங்கள் இங்கேருந்து துடியலூர் போகணும். பாருங்கள், இதுதான் காந்திபுரம், அதாவது டவுன் பஸ்ஸெல்லாம் நிற்கக்கூடிய இடம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா ரூட் பஸ்ஸெல்லாம் நிற்கும். அதாவது வெளியூருக்கு போகக்கூடிய ரூட் பஸ்ஸெல்லாம் நிற்கும். இது வந்து டவுன் பஸ் ஸ்டாண்டு. நான், ஒய்ஃபு, வர்ஷினி எல்லாமே அந்த துடியலூர் போகக்கூடிய பஸ்ஸுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், உண்மையிலே அதே போல் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி பக்கம் இருக்கும். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு துடியலூர் பஸ்ஸும் வந்துச்சு. அதில் நாங்கள் ஏறி உக்காந்துட்டோம். இப்போ காந்திபுரத்துலேருந்து அந்த பஸ்ஸு துடியலூர் நோக்கி கிளம்பிருச்சு. இப்போ நம்ம சரியாக பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியேறுறோம். பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு, தங்கள் வருகைக்கு நன்றி மீண்டும் வருக அப்படின்னு போட்டிருக்கு. சரியாக நம்ம பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியேறும்போது ஒரு அருமையான சிலை இருந்துச்சு. பாருங்கள், பஸ்ஸு நிற்கிது. இப்போ அந்த சிலையை காட்டுறேன். இது என்ன சிலை? அண்ணா சிலை மாதிரி தெரியுது. எவ்வளோ அருமையாக சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே துடியலூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், ரோடு ஃபுல்லாக லைட் வசதியோடு எவ்வளோ அழகாக அதாங்க சிட்டின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த லைட் பொல்யூஷனை பாருங்கள், வானத்தில் ஃபுல்லாக ஏதோ பகல் மாதிரி தெரியுது. வர்ஷினிக்கு பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு போல இருக்குது. அந்த பனிக்குள்ளாவை தூக்கி தலையில் மாட்டிக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் வர்ஷினிக்கு லைட்டாக ஜலதோஷம் பிடிச்சி உடம்புக்கு வேறு சரியில்லாமல் இருந்துச்சு. நானும் வர்ஷினியும் ஜாலியாக பேசிக்கிட்டு இப்போ துடியலூர் வந்துருச்சு. அந்த துடியலூர் பஸ்ஸை விட்டு நாங்கள் இப்போ இறங்குறோம். இதே துடியலூருக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். அப்போ என்னோடய அம்மா அக்கா கூட தான் இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி நான் இப்போ தான் வர்றேன், ரொம்ப நாள் கழிச்சு. பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே என்னோடய அக்கா பையன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னான்.
வாங்க வாங்க.
அவனை தான் நாங்கள் தேடி பார்க்குறோம். அவனை இங்கனக்குள்ளே ஆளை காணோம். சரி, ரோட்டுக்கு அந்த பக்கமாக போய் பார்க்கலாம் அப்படின்னு போகிறோம்.
கார் நிற்காம வந்துக்கிட்டே இருக்கு. பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா, அவசரப்படக்கூடாது. வாங்க சல்லுன்னு வாங்க. சரி, இப்போ பிரபாகரன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம இங்கேருந்து மறுபடியும் ஒரு பகலாக இருந்தால் மினி பஸ் வரும், இல்லைன்னா நம்ம ஆட்டோவில் போகணும்.
ம். ஆமாம், ஆட்டோவில் வரோம்.
ஆட்டோவில் தான் போகணும்.
டீச்சர்ஸ் காலனியில் இருக்காங்க.
இப்போ நம்ம இங்கேருந்து டீச்சர்ஸ் காலனி அப்படின்ற இடத்துக்கு போகணும். பகலில் வந்தால் மினி பஸ் ஒன்று போகும், அதில் போகலாம். இப்போ அநேகமாக ஆட்டோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை தம்பி வரலன்னா நம்ம ஆட்டோவில் தான் போக வேண்டியது இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து அந்த சந்தை, காய்கறி கடை, சந்தை இதெல்லாம் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு பேக்கரி. அந்த பேக்கரியோட லைட்டு வெளிச்சத்துக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம்.
நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த இடத்துல கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அவன் அக்கா பையன் வர்றதா சொல்லணும்னா நாங்கள் கண்டிப்பாக ஆட்டோவில் போயிருப்போம்.
என்னடா செம்ம சவுண்ட் இருக்கு, மைக்கில் அப்படியே பேசுகிறேன்.
ஒருவேளை அவன் அங்கேருந்து ஆட்டோ எதுவும் ரெடி பண்ணிட்டு வந்துடுவானோ என்னமோன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி நிற்கிறோம்.
பஸ்ஸு இப்போ ஆட்டோ எதுவுமே இல்லை.
இப்போ ரெண்டும் கட்டான ஆகிப்போச்சு. இப்போ அவனை நம்பி நிற்கிறதா இல்லை ஆட்டோவில் போகிறதான்னு தெரியல.
இதான் துடியலூர். இங்கேருந்து
ஒரு வழியாக தம்பி வந்துட்டேன். இப்போ அம்மா எல்லாத்தையும் ஆட்டோவில் ஏற்றி விட்டு நானும் அவனும் பைக்கில் போயிட்டுருக்கோம்.
உடம்பு எப்படி மாமா, நல்லா இருக்கா?
இப்போ தம்பியும் வந்துட்டேன்.
உடம்புக்கு நல்லா இருக்கும்.
மாமா எல்லாம் வர்றாங்கன்னு சந்தோஷமாக தூங்காமல் இவ்வளோ நேரமாக வெயிட்
திரும்பி எதுவும் இடையில போனீங்களாம்மா?
எங்க
பண்ணி பிக்கப் பண்ணி எங்களை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
அன்னைக்கு சர்ஜரி பண்ண அம்மா வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் இடையில திரும்பி இங்கே போனீங்களா செக்கப்புக்கு?
இப்போ மணி கிட்டத்தட்ட 5, 5:30 பக்கம் ஆயிடுச்சு. இந்த ஏரியாவுக்கு வந்து, அதாவது அம்மா இருக்கும்போது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அக்கா வீடு டீச்சர்ஸ் காலனியில் தான் இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் டீச்சர்ஸ் காலனி போய்கிட்டு இருக்கோம். அப்படி இப்படின்னு நாங்கள் அங்கே துடியலூர்லேருந்து அம்மாவும் வர்ஷினியும் ஆட்டோவில் வந்துட்டாங்க. நானும் அக்கா மகனும் பைக்கில் வந்தோம். வந்து சேர இங்கே விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கு பின்னாடி இப்போ வந்து எல்லோரும் குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் நிற்கிறோம். இப்போ பொதுவாக இப்போ இது எந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து துடியலூர்லேருந்து டீச்சர்ஸ் காலனி, இதுதான் டீச்சர்ஸ் காலனி. இங்கே தான் வந்து அக்கா அவங்க குடியிருக்காங்க. இப்போ எதுக்காக வந்திருக்கோம்னா, அக்கா மகனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். அக்கா மகனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம்.
பொண்ணு பார்க்க
அதாவது அக்கா மகனுக்கு இப்போ தான் நாங்கள் கல்யாணம் நடந்துச்சுன்னு ஒரு சிலருக்கு அந்த பழைய வீடியோ பார்த்துருந்தா தெரியும். அதாவது அக்கா மகன்னா அவர் மூத்தவர், இப்போ ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே இருக்கும் அவர் கல்யாணம் ஆகி. இப்போ சின்னவருக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்காக பொண்ணு பார்க்க போகிறோம்.
இங்கிட்டு வந்து பக்கத்து தள்ளி விட.
எதுவுமே இல்லை சுற்றுறதுக்கு ஒன்றும்.
ஆமாம், அது சூடு. இதை மட்டும் கம்ப்யூட்டர் கையில் எடுத்து.
சரி விடு விடு விடு, அப்படியே சுற்றுவோம்.
அப்படி மெதுவாக கையில் எடுத்துக்க. ம். சாமி திண்ணீர் திண்ணீர்.
சும்மா லைட்டாக என்னம்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு
ம்
ஆசீர்வாதம்.
இல்லை, அது அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் சும்மா லைட்டாக அது மேலேயே வச்சு கழுத்துக்களை வேணாம்.
ம்.
பூசி விட்றேன் தம்பி.
எல்லாமே பூசுங்க. பூக்கா பூக்காங்க அந்த மாதிரி.
போ, நீ போய் பூசு, நீ போய் பூசு
ம்.
போட.
உள்ள எடுத்து வச்சிட்டீங்களா?
6 மணி.
எடுப்பா.
நீ பூசி விட்டியாடா?
ஆமா, காலையில நேரத்துல எந்த இது இருக்காதுல்ல.
பூசி பூசி விடுங்க, சும்மா லைட்டாக வச்சு விடுங்க. ம் சரி. வாங்க வாங்க வாங்க, அடுத்து அடுத்து.
துணி நிறைய
வெரி ஹாப்பி, நானும் வெரி ஹாப்பி. சரியா?
பேரலைக்கு.
அம்மா
ஆமா, நான் இல்லைன்னா சொல்றான் என்னல. சரி, இந்த பூவை நான் இங்க கொண்டு வரதா?
டேய் அப்படியே நீ அங்கிட்டு போய் நின்று அப்படியே சாமி நீயும் பூசிக்கிட்டு அப்படியே வரா. நீயா பூசிக்கிட்டு
ரோஸ் நம்ம வைக்கணும்ல தட்டுல,
பூசிக்கிற
ஓ பேர்
அங்க கொண்டு போய் திருப்பி வரவா?
அப்படியே வா.
ஒரு பையன் இருந்தா நான் வந்துட்டாங்கல்ல.
இந்த ஒரு கவர் வச்சிருக்கேன். உங்க அம்மா உங்களுக்கு நீங்களும் வச்சிருக்கீங்களா?
இந்த புது மாப்பிள்ளை. டேய் புது மாப்பிள்ளை இவர் அக்கா மகன் சின்னவர்.
ஹாய் சொல்லுங்க.
அக்காவுக்கு 2 பசங்க. மூத்தவருக்கு வந்து கல்யாணம் ஆகி 6-7 மாதத்துக்கு மேலாச்சு. இவருக்கு இப்போ பொண்ணு பார்க்க போகிறோம். தம்பி வணக்கம் சொல்கிறா எல்லாத்துக்கும்.
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
சரி வா. நாங்கள் உள்ள நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பெரிய மாப்பிள்ளையும் நீங்கள் வீடியோவில் பார்த்ததில்ல. பெரிய மாப்பிள்ளையும் பாருங்க. ஏமா ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க.
ஹலோ, என்ன கிளம்புறோம்? அதே மணி டைம் ஆயிடுச்சுல,
எதுவும் பேசிட்டு இருக்காது போன்ல.
எல்லாம் பிஸி. பொண்ணு பார்க்க போகிறோம். ஏ வாடாங்கிட்டு
எல்லாம் பிஸி. அவங்க மட்டும் ஜாலியாக உட்காந்துருக்காங்க.
எந்திரிச்சு சொல்கிறா. இது அக்கா மகன் பெரியவர் இவர் தான். இவருக்கு தான் 7-8 மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு.
அவங்க ஒய்ஃபு
அந்த பிள்ளை ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஜோடி ஆளுங்க. ஆமாம், இவங்களுக்கு தான் கல்யாணம் ஆச்சு. இப்போ தம்பிக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். அப்படித்தான்டா?
ஆமாம்மா,
ரைட்.
பேசுறா.
ஆமாம்மா.
இவர் அண்ணன் மகன். என்னடா தம்பி?
மாப்பிள்ளைக்கு அத்தை பையன்.
ஆமாம், மாப்பிள்ளைக்கு அதான் நம்ம என் மகன் அவன்.
ஆ
ரைட். மருமக அது எல்லாமே இப்போ தான் கிளம்பி சுட சுட வந்திருக்காங்க.
மருமக.
இவங்க மட்டும் இன்னும் சாப்பிடல. சரி,
ஆமா, சாப்பிடல.
என்னவா கிளம்பலாமா?
சரி, எல்லாரும் கிளம்புங்க. ஆ கிளம்புறேன்.
இந்த இது வாங்க வாங்க வாங்க.
சும்மா அடியா, நல்லா போயிட்டு அடியா.
இவர் நம்ம அதாவது அக்காவோட கொழுந்தனார், மாப்பிள்ளைகளுக்கு சித்தப்பா. அவங்க அப்பாவோட பிறந்த தம்பி, மாப்பிள்ளையோட அப்பாவோட பிறந்த தம்பி, கூட பிறந்த தம்பி, இவங்க அக்கா.
ஆ
ஆமாம், எல்லாருமே ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இது அக்கா அவங்க தான், இவரோட மாமா. இவர் வந்து எனக்கு மாமா வேணும், மாமாவோட வீட்டுக்காரம்மா, அதாவது எனக்கு அக்கா.
இந்திய
இவங்க எல்லாமே அங்கே ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ நம்ம பொண்ணு பார்க்க போக போகிறோம்.
மதுரையில இருந்து வந்திருக்காங்க.
இப்போ போகலாமா?
மாப்பிள்ளை எங்க?
மாப்பிள்ளை வெளியில் நிற்கிறாரு. மாப்பிள்ளை வந்துட்டாரு. வா, வாங்க வாங்க.
ஏய் கையடி.
நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, நீ எங்க? உன் வீடு எங்க இருக்கு? அப்படியா? எங்க வா, உன் மூஞ்சியை கொஞ்சம் காட்டு. உன் பேரு?
ஜான்சன் தான்.
நல்லா சத்தமா சொல்லு.
ஜான்சன் தான்.
என்ன படிக்கிற?
பாலிடெக்னிக் போகங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி சரி
உங்கள் யூடியூப் சேனல் யூடியூப்பில் பார்த்துருக்கீங்கண்ணா.
சரி சரி
நல்லா வீடியோலாம் போட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க.
சரி. நாங்கள் பொண்ணு பார்க்க பாட்டு வந்து நம்ம மதியம்.
நீங்கள் வந்து இந்த அக்காவுக்கு என்னென்ன ஆகுறீங்க?
தம்பி.
ஓ சரிங்கண்ணா, சரிங்க சரிங்கண்ணா.
கூட பிறந்த தம்பி. சரி, பாட்டு வரோம்ப்பா.
ஆ சரிங்க.
போலாமா?
நீலாக்கா
டேய், வண்டி வந்துருச்சா? ஏடா தம்பி, எப்போ வருது வண்டி? எப்படா வருதுன்னாங்க? எங்க இங்கே வருதா இல்லை நம்ம தள்ளி போகணுமா?
வருவீங்களா? நானும் ஃபோன்ல பிஸியாக தான் இருக்கேன்.
அதாவது எப்பயுமே நடக்கும்போது கொஞ்சம் நீங்கள் பண்ணியாச்சா? சரி, இப்போ வண்டி வந்துருச்சு. இப்போ பொண்ணு பார்க்க கிளம்பியாச்சு. எல்லாருமே ஏறிட்டாங்க. மாப்பிள்ளை ஏறுங்க, நீங்கள் ஏறுங்க. முதல் ஏறா. ஏய் வாடா.
இது வேகமா உட்காந்து எப்படி உட்காருமா?
இதா அவங்க முதல்ல உட்காந்து பொம்பளை பிள்ளைங்க போங்க, போமா உள்ள போமா.
அதுக்கு இல்லம்மா, இது வேகமா உட்காந்து இங்க உட்காந்து.
அப்படியா? ஏய், நீ முன் சீட்ல உட்காந்துக்குமா. ஏய், டிரைவர் பக்கத்துல உட்கார சொல்லு பிள்ளைய. அப்படி உட்காந்துக்க. Okay bye. வெளியூர்லேருந்து வந்த சொந்தக்காரங்க, அது மட்டும் இல்லாமல் அக்காவோட பக்கத்து வீட்டு சொந்தங்கள் எல்லாருமே வண்டியில் ஏறி உட்காந்துட்டாங்க. கையை காட்டுங்கடா.
ஏய் அங்க கூப்பிடுறாங்க எனக்கு.
ஹாப்பியா?
ஹாப்பி எங்க சொல்லுங்க. கூப்பிடுறா. என்ன நீ ஆறு நடிங்க, ஆறு நடிங்க, ஆறு நடிங்க.
எங்கடா பாக்குற?
ஹலோ மாணி, நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு.
இப்போ வண்டி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த டிரைவர் தம்பி நம்ம வண்டியில் ஏறி உட்காந்தோடனே நல்லா ஜாலியாக பேச ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் வண்டியை நல்லா பொறுப்பாகவே ஓட்டிகிட்டு வந்தார். பாருங்கள், நைட்டில் பார்த்தோம். இப்போ பகலில் வந்து இந்த வீதி இப்படி தான் இருக்குது. இதுதான் Idikarai to Thudiyalur road. Idikarai to Thudiyalur ரோட்டில் ஏறி போயிட்டுருக்கோம். பாருங்கள், ரயில்வே கிராசிங் வந்துருச்சு.
ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ரோட்டில் இவ்வளோ ரஷ் இருக்காது. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட வண்டி வாகனங்கள் எவ்வளோ பெருத்து போச்சுன்னு. இது முன்னாடிலாம் பார்த்தா ஒரு கிராமம் மாதிரி தெரியும், இப்போ மெயின் சிட்டி மாதிரி ஆயிடுச்சு இந்த இடம்லாம். ஓகே, இப்போ நம்ம ரயில்வே கிராசிங்கை தாண்டி லெஃப்ட்டில் திரும்பி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பொண்ணு வீடு ஃபஸ்ட் டைமாக பார்க்க போகிறோம். அதனால் அங்கே போய் கண்டிப்பாக வீடியோ எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் நம்ம பொண்ணு பார்க்குறது சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக அவங்கள வீடியோவில் காட்டுறதுன்றது சரியான முறை இல்லை. அதனால் ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை பார்ப்போம்.
ஓடிக்கிட்டு தான் இருக்கா?
ஆமாம், ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டே இருக்கு.
சாப்பிடலாம்னு சொன்னா எங்க போய் சாப்பிடுறது?
ஆமாம், அதே பொழப்பு தானே.
வீட்லயா?
வீட்டுக்கு தான் போய் சாப்பிடுவோம்.
ஒரு வழியா
இப்போ வந்து நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ஊரை நோக்கி ஒரு காரில் வந்துட்ருக்கோம்.
பொண்ணெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பழனியில் தைப்பூசம் நடக்கிறதுனால
அதாவது நம்ம என்ன விஷயமா போனோம்னா, அக்கா மகனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா போனோம். உண்மையிலே அது சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொரு நாளைக்கு நாங்கள் மாப்பிள்ளை வீடு பார்க்க வரோம்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வர வேண்டியது இருக்கும். என்னாச்சுன்னா, அன்றைக்கி நாங்கள் பொண்ணு பார்த்து முடிக்க ஈவினிங் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. அன்னைக்கு வந்து அக்கா வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் இப்போ அடுத்த நாள் காலையில் அக்கா வந்து ஒரு காரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா பஸ்ஸில் ரொம்ப கூட்டமாக இருக்கும், நம்ம போகிறப்ப நின்றுட்டு போனோம்ல. அந்த வண்டியை ஓட்டிகிட்டு வரவர் என்னோடய அண்ணன் பையன். இவரை நீங்கள் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நான், வர்ஷினி, அம்மா, அண்ணன் பையன் 4 பேர் நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8, 8:30 இருக்கும். வெள்ளனை எந்திரிச்சனால எல்லாருக்கும் லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா வந்து ஏதோ ஒரு நல்ல கடையை பார்த்து நிப்பாட்டுங்க, சாப்பிட்டு போகலான்னு சொன்னால். அதே மாதிரி நாங்களும் ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம ஊரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர் போனது, அங்கேருந்து இங்கே வீட்டுக்கு வந்தது, இதில் இடையில நான் எத்தனையோ உங்கள்கிட்ட சொல்ல நினச்ச விஷயங்களை சொல்ல முடியாமல் போயிருக்கலாம். காரணம் அது ஒரு சில சூழ்நிலைகள் சரியில்லாதனால சொல்ல முடியாமல் போயிருக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம சொல்ல நினச்ச விஷயத்த ரொம்ப பர்ஃபெக்டாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே நம்ம இங்கேருந்து ஊருக்கு கோயம்புத்தூருக்கு போகும்போது அந்த பஸ்ஸில் ஸ்டாண்டிங்கில் போயிட்டு வந்த அனுபவம், அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கே இங்கே அலைஞ்ச அனுபவம், இப்போ ரிட்டன் நம்ம ரிலேஷனோட காரில் வரக்கூடிய அனுபவம் எல்லாமே மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட புது அனுபவமாக இருந்துச்சு. இதே போல் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன சின்ன சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருக்கும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஆண்டவ புண்ணியத்தில் நம்ம போயிட்டு வந்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுச்சு. அந்த வகையில் ரொம்பவே சந்தோஷம். இப்போ நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.